Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம குட்டி குட்டி பிளான்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பிளானட்ஸ்லாம் பார்த்துட்டு அன்றைக்கி வந்து வாசலில் வந்துட்டு இந்த மாதிரி தான் கோலம் போட்டிருந்தேன். நம்ம தேசிய கொடி கலர் காம்பினேஷன்லேயே ஒரு கோலம் போட்டுக்கலாம் குட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கலர் வச்சு மேட்ச் பண்ணி இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டு வே போகிற வழியில் வர்றப்ப எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயணத்தை வந்து தொடங்கியாச்சு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே கிளம்புறோம்னா புளியஞ்சோலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அங்கே வந்துட்டு நல்லா நல்லா ஃபால்ஸ் மாதிரி தண்ணி அருவியெல்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டதுனால இதுதான் ஃபஸ்ட் டைம், சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். போகிற வழியிலேயே லைட்டாக மழை தூறுறது மாதிரி இருந்துச்சு. சரி இன்றைக்கி போயிட்டு அங்கே சும்மா சுற்றி பார்த்துட்டு தான் வரப்போகிறோம் அப்படின்ட்டு தான் நினச்சோம். கடைசி வந்துட்டு ஃபைனலாக என்னாச்சுன்னு வீடியோவிலே சொல்லிக்கிட்டே வரேன், வாங்க பார்க்கலாம். அப்புறம் அங்கே போகிற வழியில் எல்லாமே வந்துட்டு நல்லா இந்த மாதிரி இயற்கையாக சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி வந்துட்டு மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் வந்து அந்த கிளைமேட் பார்க்குறதுக்குமே வந்து நல்லா குளு குளுன்னு சூப்பராக பசுமையாக இருந்துச்சு. அந்த மலை அடிவாரம் தான் நம்ம வந்துட்டு போகணும். அங்கே தான் வந்துட்டு சுற்றி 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 போய்கிட்டே இருந்தோம். போகிற வழியில எல்லாமே வந்துட்டு நல்லா மரங்கள் நிறையா இருந்துச்சு. முன்னாடி ஒரு ஷார்ட்ஸுமே கொடுத்துருந்தேன். அந்த பெரிய ஆலமரம் ஒரு இடத்துல இருந்தது. அதெல்லாமே சேர்த்துட்டு சாங் வச்சு ஷார்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். நல்லா இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கும். அப்புறம் அந்த ரோடுமே வந்துட்டு கொஞ்சம் குண்டும் குழியுமாக இருந்ததுனால தான் வீடியோவுமே வந்துட்டு பயங்கரமாக சேக்கிங் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்துட்டு வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சாலும் விடுறதுக்கு மனசே இல்லை. அந்த கிளைமேட்டு அந்த இதில் எல்லாமே பார்க்குறப்ப நல்லா அழகாக சூப்பராக இருந்துச்சு. அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ மட்டும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அன்றைக்கி கதை வந்து என்னாச்சுன்னா, காலையிலேருந்து கிளம்புறப்பயுமே எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு எங்கேயாவது கிளம்புங்கடான்னு சொன்னால் வேகமாக அவருக்கு முன்னாடி ஆளுக்கு முன்னாடி நாங்கள் தான் வந்துட்டு துண்டை காணோம் துணியை காணோன்னு கிளம்பி நிற்போம். ஆனால் அன்றைக்கி வந்துட்டு எங்களுக்கு ஏன்னே தெரில, எல்லாருமே ஒரு டவுட்டோடையே தான் கிளம்பிக்கிட்டே இருந்தோம். அவரே வந்துட்டு கேட்டார், என்னங்கடா எப்பயுமே நான் சொன்னேன்னா வேகமாக கிளம்புவீங்க, இன்றைக்கின்னு பார்த்து நான் கிளம்பி ஊஞ்சலில் உட்காந்துருக்கேன், நீங்கள் எல்லோரும் இப்படி ஸ்லோவாக தெரிறீங்க, வர்றதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே, இவரே வந்துட்டு இந்தளவுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அதனால் தடபுடலா டக்குன்னு கிளம்பிடலான்ட்டு நானும் அங்கே வந்துட்டு சாப்பாடெலாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணி இருக்கும் அந்த டைமில் வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் தம்பியும் வந்து கூட வந்திருந்தான். அவனோடையும் சேர்ந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி வயக்காடு எல்லாமே சூப்பராக இருந்ததுனால பார்த்துட்டே நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டு வந்தோம். அதில் மட்டும் வந்துட்டு குறை கிடையாது, சூப்பராக இருந்துச்சு. அங்கே போனால் கடைசி இவ்வளோ நேரம் ட்ராவல் ஆகி போய் கடைசி எங்களுக்கு கிடச்சது ஏமாற்றம் தான். அங்கே போயிட்டு குளிக்கவே கூடாது, கரடி உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கங்கே வந்து தடை போட்டு வச்சுட்டாங்க, கம்பு வச்சு கட்டி. அப்புறம் பேரிகார்டெலாம் போட்டுட்டு லாக் பண்ணி வச்சுருந்தாங்க, போகக்கூடாது மேலே மலைக்கு குளிக்கிறதுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து தண்ணியுமே வந்து மழை பெஞ்சு நிறையா வர்றதுனால சரி எதுவும் ஓவராக திடீர்னு வெள்ளம் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சும்மா போயிட்டு அடியில் சுற்றி பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அந்த நீர் வந்து வந்தது. ஆனால் நிறையா மக்கள் வந்து பயங்கரமாக குளியல் போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த தண்ணி போகிற இடம் எல்லாமே ஃபுல்லாகவுமே கூட என்னால் வீடியோ எடுக்க முடியல. நிறையா அங்கங்கே கும்பலாக உட்காந்து பசங்க பொண்ணுங்க பெரியவங்க எல்லாருமே வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் கிடச்ச கேப்பில் மட்டும் நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோவாக கொடுத்துருக்கேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் மித்தபடி வந்துட்டு நம்ம எதிர்பார்ப்போடு போயிட்டு ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே வந்து தண்ணினா அந்த மலையிலேருந்து வர்றது வந்துட்டு நல்லா மூலிகை தண்ணி நல்லாயிருக்கும், ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கால் வச்சு பார்த்து இறங்குனோம். அதனால் அந்த மாதிரி கிளைமேட்டில் வந்துட்டு குளிக்கிறது உடம்புக்கும் நல்லது. நம்ம இவ்வளோ நாள் வந்துட்டு வேலை டென்ஷன் அது இதுன்னு திரியிறோம். மித்தபடி வந்துட்டு நம்ம ஊர் சைடு எல்லாமே வெக்க ஓவராக தானே இருக்குது. அந்த மாதிரி மலை அடிவாரம் அங்கிட்டலாம் போகிறப்ப நம்மளுக்கு கிளைமேட் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியுமே வந்துட்டு நல்லா ஜில்னஸோட சூப்பராக வரும். அதனால் குளிக்கலான்னு சொல்லிட்டு ஆசையோடு வந்திருந்தாங்க தம்பி வீட்டுக்காரரு பசங்க எல்லாருமே. ஆனால் அது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம், குளிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம். மித்தபடி இவங்கெல்லாம் அங்கே ஒரு பட்டாளமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எது கையில் கொண்டு போனாலும் சரி முதல்ல என்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்கடா அப்படிங்கிறது மாதிரி வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம தரலன்னா அவ்வளோதான் ஜம்ப் பண்ணி பறிச்சிருவாங்க. அதனால் நாங்கள் வடை தான் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் உடனே திருப்பி கேட்ட உடனே அதுகிட்டயே கொடுத்துட்டு திருப்பி மறுபடியும் தண்ணி போகிற இடம்லாம் பார்த்துட்டு கீழே வந்து கொஞ்சம் இறங்குறது மாதிரி இடம் இருந்துச்சு. அங்கே போயிட்டு இறங்கி கால் நனைச்சோம். கால் நனைச்சது அந்த இடம் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. பயங்கர ஜில்லாக சூப்பராக குளு குளு குளுன்னு இருந்துச்சு. அதனால் அந்த இப்போ கூட பேசுகிறப்ப கூட அந்த இறங்குன ஞாபகம் தான். நல்லா தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லாக சூப்பராக இருந்துச்சு. குளிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் சூப்பராக. அது மட்டும்தான் எங்களால் முடியலை. தண்ணியுமே வந்துட்டு நல்லா கலங்கலாகவும் வந்துட்டு இருந்துச்சு. அங்கனக்குள்ளே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே. அதனால் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு நாங்கள் இந்த இடத்த மட்டும் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அப்புறம் வர்ற வழியில தான் நம்ம வீட்டில் வந்துட்டு சமைச்சி எடுத்துகிட்டு போன சாப்பாடையுமே வந்துட்டு சாப்பிட்டோம். அன்றைக்கி வந்துட்டு நான் லெமன் சாதம், அதுக்கப்புறம் வெள்ளை கொண்ட கடலை வந்துட்டு கொஞ்சம் காரமாக கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். அப்புறம் புதினா மல்லி துவையல் அரைச்சிருந்தேன்.
அது மட்டும் தான் போகிறப்ப ஒரு புளிய மரத்தடியில் வந்துட்டு நல்லா அந்த இடம் பிளேஸ் நல்லா இருந்துச்சு. அங்கே போயிட்டு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது பக்கத்துலேயே வந்து கிணறும் இருந்துச்சா, வயல் காடெல்லாம் நல்லா பார்க்குறதுக்கு. அப்புறம் அந்த கிணறுக்கு தடுப்புக்காக ஒரு திண்டு மாதிரி கட்டியிருந்தாங்க. அந்த இடத்துலையே உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அங்கே வந்து பட்டறையை போட்டுட்டோம். அப்புறம் ஃபைனலாக இந்த லொக்கேஷன் தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். இந்த இடம் வந்த உடனே நாங்கள் சாப்பிட வந்து உட்காந்துட்டோம். இது வந்து இடையில வாங்கியிருந்தது சமோசா. இதுதான் பிளேட் வந்து கடையில் வாங்கிட்டு போயிருந்தோம். வாங்கிட்டு போயிட்டு அப்படியே வந்துட்டு உட்காந்து ஜாலியாக நல்லா பேசிட்டு அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே இருக்கும். வயல்காடு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு. அன்றைக்கி வந்து வெயிலும் இல்லாததுனால நல்லா கிளைமேட்டும் குளு குளுன்னு சூப்பராக இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு அந்த இடத்துலையுமே உட்காந்துருந்துட்டு வர்றதுக்கே மனசே இல்லை, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த சைடு கரு புளிய மரத்தில் ரெண்டு மாடும் கட்டி கிடந்துச்சு. அதுங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கிட்டு போனதில் இருந்தது எல்லாத்தையும் சாப்பிட கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் மீதி இருந்த கொஞ்சோண்டு சாப்பாடு ஒரு ஆள் சாப்பாடு அதையும் வந்து கொடுத்துருந்தேன். அப்புறம் மண்ணும் அந்த வயலில் வந்துட்டு ரோஸ் வைக்கிறதுக்காக எடுத்திருந்தோம். அப்புறம் வர்ற வழியிலேயே வந்துட்டு சமயபுரம் போயிட்டு சாமி கும்பிடலான்னு பார்த்தேன். செம்ம கும்பல். பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் போய் சாமி கும்பிட்டேன்னு. ஆனால் கண்டிப்பாக உள்ளே போகவே முடியாது, நைட் ஆயிரும் ரிட்டர்ன் வர. அதுவும் நான் மட்டும்னாலும் பொறுமையாக இருப்பேன், பசங்கள்லாம் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அதனால் வெளியிலே நின்றுட்டு சூடம் விளக்கெல்லாம் பொருத்திட்டு சாமி கும்பிட்டுட்டோம். கோயிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்த திங்ஸ் தான் இந்த ரெண்டு இது விளக்கு வைக்கிறதுக்கு சாமி வைக்கிறதுக்காக ஒன்று முப்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கினேன். அப்புறம் எப்பயும் போல் அங்கே போகிறப்ப தான் மஞ்சள் குங்குமம் வாங்கிக்குவேன். அப்புறம் இன்றைக்கி இந்த அம்மாவோட சாமி ஃபோட்டோவுமே ஒன்று வந்துட்டு வாங்கிக்கிட்டேன். நூற்றி இருபது சொல்லிவிட்டு நூறுரூபான்னு சொன்னாங்க. இது ஒன்று வந்து வாங்கிக்கிட்டேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.